நான் எத்தனையோ மேடைகள் ஏறியிருக்கேன் இன்றைக்கு இது ஒரு வித்தியாசமான மேடை அரசியலில் பொதுவாக தமிழ்நாட்டில் ஒரு கட்சியில் இருந்தால் இன்னொருத்தர் கட்சியில் இருக்கிறவங்களை நேருக்கு நேர் பார்த்துட்டா பாவி கட்சி மாற்றம் பற்றியா போடுறான் பற்றியான்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் நான் இந்த மேடையில் நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் ஆரம்பத்திலேருந்தே நான் விசுவாசி அல்ல நான் ஒரு நேர்மையானவன் அவ்வளோதான் எனக்கு வாழ்க்கையில் நட்பு தான் முக்கியம் ஃப்ரெண்ட்ஷிப்பு நட்பு பழக்க வழக்கம் அதுதான் முக்கியம் கட்சி இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய தேசம் நம்முடைய மதம் ஜாதி அதுக்கு பிறகுதான் கட்சி பார்க்குற வேலை இதெல்லாம் வரும் இது என்ன பொறுத்த தெரிவிக்கும் இன்னும் சில பேர் கட்சியே உயிர் நினைக்கிறவங்க தப்புன்னு சொல்ல மாட்டேன் ஒவ்வொருத்தருடைய வந்து நம்முடைய மாவட்ட செயலாளர் அதே சமயத்தில் மயிலை தொகுதி எம்எல்ஏ வேலு எனக்கு வந்து அவர் ஃப்ளெக்ஸ் வேலுவா தெரியும் அதுக்கு பெரிய அவர் எனக்கு ஃப்ளெக்ஸ் வேலுவா தெரியும் அப்புறம் நண்பராக தெரியும் நான் எம்எல்ஏ ஆகும்போது எனக்கு எதிராக வேலை செய்தவராக தெரியும் ஏன்னா அவர் வேறு கட்சி இல்லையா அதுக்கு நம்ம வருத்தப்படக்கூடாது நீ எனக்கு எதிராக வேலை செஞ்சே இல்லை அந்த மாதிரியான விரோத மனப்பான்மையோ இதை வச்சுக்கிட்டு இருந்தா நம்ம வாழ்க்கையில யாரோடையுமே பழக முடியாது காரணம் என்னன்னா மாற்றுக்கருத்து இருக்கும் மாற்றுக்கருத்து இருக்கிறோம் தான் நம்ம வாழ்ந்தே ஆகணும் வாழ்க்கையில நான் மாற்றுக்கருத்து இருக்கிற உடற வாழ மாட்டேன்னு சொன்னா வீட்டை விட்டு வெளியில இறங்கவே முடியாது உங்களால அதை அடிப்படையா நம்ம புரிஞ்சுக்கணும் கருத்து இருப்பவர்களோட கருத்து எதெல்லாம் இருக்கோ அதில் ஒத்து போயிட்டே இருந்துட்டா பிரச்சனை கிடையாது இல்லை இல்லை நான் ஒத்துக்க மாட்டேன் நான் ஒத்துக்க மாட்டேன் நான் ஒரு லூசியா சண்டைக்காரன் அப்படிப்பாங்க அது நமக்கு தேவையில்லை வீட்டுக்குள்ள மாமியார் மருமகளுக்குள்ள அதை மாற்றுக்கடுத்த எப்போ யாருக்கு விஷம் வைக்கலான்னு அப்படி பார்த்துட்டு இருப்பாங்க டிவியில் அது மாதிரி வச்ச மாமியார் பாருங்க பாருங்க அத்தை பாருங்க பாருங்க ஒரு நாள் வைக்கிறேங்கிற மாதிரி ஆனால் வைக்க மாட்டாங்க அதுவும் ஒரு சும்மா ஒரு ஆற்றாமை அது சும்மா ஒரு பயம் பயங்காற்ற விஷயம் அது இருக்கும் எனக்கு வந்து வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் எனக்கு என் தந்தை சொல்லி கொடுத்தது உனக்கு யாரோடையாவது மாற்று கருத்து இருக்கும்போது அவங்க உன்னை கூத்து பாராட்டுறாங்கன்னா அன்றைக்கி தான் நீ வெற்றி பெற்றா என்ற அர்த்தம் அப்படின்னு பார்த்து அதுதான் முக்கியம் அதான் வின்னிங் ஓவர் த ஹார்ட்ஸு நம்ம இடத்த அதை ஜெயிக்கிறோம் இதை ஜெயிக்கிறோம் மனங்களை வெற்றவர் நான் இன்னி வரைக்கும் கலைஞர்கிட்ட சீட்டு கிடையாது கேட்டது கிடையாது ஆனால் அவர் மனதில் சிம்மாசனம் போட்டு என்னை உட்காந்து வச்சிருக்காரு அதுதான் பெரிய விஷயம் கலைஞர் வீட்டுக்கு நான் போயிட்டு பேசிட்டு ஒரு கீழே கத்துவம் நான் பாட்டு கட்சிக்காரன் பார்க்க முடியாத உட்காந்துருக்கேன் நீ போற பொசுக்கு பொசுக்குன்னு பாக்குற உட்காற ரெண்டு மணி நேரம் ஜெயிச்சு வர அப்படிப்பான் எப்போ நான் அவர் வீட்டுக்கு போனாலும் ஒண்ணு முதல்ல கூப்பிட்டு இல்லைன்னா கடைசியில் கூப்பிடு நடுல கூப்பிட மாட்டார் ஏனென்றால் அதுக்கு உண்டான அந்த டைம் அது கொடுப்பார் ஆனால் மாற்றுக்கருத்து நிறைய இருந்தது நீங்க பார்த்துருப்பீங்க கலைஞர் யாரையாவது ஒரு வார்த்தை அவர் நேரடியாக அவர் எழுதிட்டாருன்னா அவன் அரசியலில் உயர்ந்து விட்டான் என்று அர்த்தம் இல்லைன்னா அவர் பதிலே சொல்ல மாட்டார் யார் வேணா பேசிக்காங்கன்னு உருவாரியே தவிர பேசுறாங்க இப்போ மேடையில் திண்டுக்கல் லியோனியோ நானும் ரொம்ப நாளாக போராட்டக்காரருக்கு என் கேசெட் இருக்குதா அவர் கேசட் இருக்குதாங்கிறது தான் எங்களுக்கு சண்டையே போய் சண்டை கிடையாது எங்கள் பேரை வச்சு நாங்கள் திண்டிவனத்தில் எவன் தூக்க தூக்கக்கலத்துல இருந்தால் கூட ராத்திரி ஒரு மணிக்கு சிரிச்சுக்கிட்டே ஒன்று கிடைச்சிட்டு இருப்போம் வருமா போய் ஏன்னா அவர் போட்டிருப்பாரு பழைய கணவனா புது கணவனா பழைய வீடா புது வீடா அப்படிங்கிற மாதிரி அவர் தலைப்பு பட்டி பண்ணுறோம் பண்றோம் நம்மள்திராம மொத்தம் எல்லாமே ஒன் ஹவர் ஒன் அவர் எனக்கு என்ன பெருமை என்றால் திண்டுக்கல் முதல் முதல அமெரிக்காவுக்கு அழைத்து சென்றவன் நான் அது என்ன சும்மா கூப்பிட்டு போனேன் வேற ஒருத்தர் தான் போட்டாங்க அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த தமிழ் மாநாடு அந்த தமிழ் மாநாட்டில் ஒரு மீட்டிங் தான் பேசுகிறாங்க அதுக்கு பிறகு அத்தனை மீட்டிங் ஆயிடுச்சு அவருக்கு ஏனென்றால் அந்த இன்டர்நெட் அந்த இன்டர்நெட் ஒர்க் நீ பிச் பண்ணி அதே பிச் பண்ணிக்க கடைசியில் ஒரு சுற்றி கிட்டி பார்க்கணுங்கிற கேப்பெல்லாம் பேசும்போதே அப்படியே பார்க்க முடியாயிடுச்சு ஏன்னா மாதிரி ஒரு டூர் பண்ணார் அது என்னன்னா முதல்ல வந்து ஒரு அறிமுகம் அதற்கு பிறகு தன் திறமையினால் வளர்ந்தவர் அவர் அதுக்காக வந்து இல்லை இல்லை அவர் பேச எனக்கு பிடிக்காது அந்த கருத்தை நான் ஏற்று கருத்தை ஏற்றுக்கணும் என்ன விட்டுரு ஃப்ரெண்டாக இருந்துட்டு போ அவ்வளோதான் நான் இன்றைக்கும் என்னால் நான் ஃபுல் வெஜிடேரியனோட என்னால் முனியாண்டி விளாசத்தில் உட்காந்து வெஜிடேரியன் சாப்பிட முடியும் எனக்கு அதில் எனக்கு எந்த எதுவும் கிடையாது நான் என் தட்டு சாப்பிட போகிறேன் அவங்க அவங்க தட்டர்களுக்கு சாப்பிட போகிறேன் அதில் என்ன இருக்கு இந்த மனோபாவம் இருந்தால் தான் தமிழ்நாட்டில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அரசியலையும் அதை மாறிக்கிட்டு வருது ரகசியமாக சந்திக்கிறதெல்லாம் தாண்டி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறதுல தப்பு இல்லை ஏன்னா எனக்கு என் கொள்கை உனக்கு என் கொள்கை அப்படின்னு எனக்கு கலைஞரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து தெரியும் இங்கே நிறைய பேர் நடி தான் பிறந்த நடிக்கிறார் நைன்டீன் எயிட்டி முதல் சினிமா நடிக்கிறதுலேருந்து ராமநாராயணனுக்கு நான் ரொம்ப நெருங்கிய நண்பன் ஸோ ராமநாராயணன் எப்பவும் கலைஞரை கூப்பிட்டு தான் ஃபஸ்ட்டு ப்ரொஜெக்ஷன் ஃபஸ்ட் காப்பின்னு போடுவாங்க அப்போல்லாம் சில சமயம் டபுள் பாசிட்டிவ் போட்டு காட்டுவாங்க இவர் கரெக்ஷன் சொல்வார் நான் இப்படி இருக்கக்கூடாது இப்படி இருக்கலாம் அப்படிம்பார் உடனே அதை கரெக்ட் பண்ணி பண்ணுவார் அப்போ அதை அதோடு இருந்து பார்க்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பார்த்த உடனே ஒரு கரெக்ஷன் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நாலெட்ஜுன்னா மிக அசாத்தியமான ஒன்று அரசியலில் மத்திய அரசு மாநில அரசு பஞ்சாயத்து அத்தனையிலையும் வெற்றி கொடி நாட்டிய ஒரு மிக பெரும் ராஜதந்திரி என்றால் அது கலைஞர் மாற்று மாற்றுக்கருக்கே கிடையாது சில பேருக்கு பிடிக்கலாம் சில பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம் சொல்ற கலைஞர் இறந்து போன போது என்ன சார் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பரவாயில்ல எப்படி இன்னும் நூறு வருஷத்துக்கு மேல அவரை பத்தி தான் பேசுவாங்க அப்படிங்கிறாங்க அப்போ அவருக்கு அந்த அந்த ராசி அந்த எதிர்க்கு ஒரு தடவை ரஜினிகாந்த் சொன்னார் கலைஞருக்கு கடவுளை பிடிக்குதோ இல்லையோ கடவுளுக்கு கலைஞரை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாரு அதுதான் பெரிய ஒரு விஷயம் பூர்வ ஜென்ம புண்ணியம்னு சொல்லுவாங்க எனக்கு அந்த ஒரு கலைஞனாக நான் வந்து மிக பெருமை சினிமா இண்டஸ்ட்ரியில் நீங்க எவ்வளவு பேர் இருக்கலாம் ஆனால் அவர்களை எல்லாம் விட எனக்கு அதிகமான ஒரு ஒரு அவரின் கையை பிடிச்சிட்டு பேசும்போது என் தந்தை என் கையை பிடிச்சி பேசுற ஃபீலிங் எடுக்க அந்த உதாரணத்தை சொல்லாதீங்கன்னு ஒருத்தர் சொன்னார் எனக்கு நான் ஃபீல் சொல்ல தான் சொல்லுவேன் ஐயா இது என்ன இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு எல்லாவற்றுக்குள்ளேயும் ஒரு ஜாதி ஒரு இது எல்லாத்தையும் கொண்டு போயிட்டே இருக்க வேண்டியது இல்லை நான் வந்து இந்த சுக மகரிஷி அப்படின்னு ஒரு கடவுளை நான் கும்பிடுவேன் நீங்களே பார்த்துருப்பீங்க என்னுடைய தொலைக்காட்சி தொடர்பெல்லாம் நான் முத முதல்ல கலைஞரை பார்க்கும்போது இதை கொடுத்தேன் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டார் இவர் தான் வியாசருடைய மகன் பிரம்மாவுடைய பேரன் இவர் தான் வெங்கடாச்சலபதிக்கு குபேரன் கிட்ட இருந்து பணம் கடன் வாங்கி கொடுத்தவர் கிளிமுகத்தோட இருக்கார் கிளிமுகத்தோடு இதே மாதிரி முகத்தோட ஒரு பொண்ணு வந்தா கல்யாணம் பண்ணிப்பீங்களா நீங்க ஒரு பொண்ணு வந்தது பக்கத்து வீட்டுக்கு ஒரு மதி மூக்கு எங்க வீட்டுல இடிச்சிது என்னால் நான் வேற பொண்ணு பார்த்துட்டேன் ஆனால் அவர் ஒரு விஷயத்தை சொன்னா எதிராளி ஒன்று சொன்னா அதை ரசிக்கக்கூடிய ஒரு விஷயம் சட்டசபையிலே ஒரு தடவை நான் சொல்றேன் சட்டமன்றத்துல அபிராமபுரத்தில் நிறைய பிளாட்ஃபாரம் கடைகள்லாம் இருக்குது எடுக்கவே முடியல நான் அபிராமபுரம் போலீஸ் ஸ்டேஷனில் கூட சொன்னேன் அப்படியும் எடுக்க முடியல எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அவங்க எல்லாம் பழம் பெரும் காவலர்களாக இருக்காங்க அப்படின்னு சொன்ன அசம்பிளில ஒரு சிஎம் அப்படி டேபிள் அப்படி தட்டுற தட்ட வேண்டிய அவசியம் இல்லை ஏனென்றால் நாம சொல்லக்கூடிய விஷயத்தை ரசிக்கக்கூடிய ஒருத்தராக இருக்க ஒருத்தர் அப்புறம் அசம்பிளிலருந்து வரும்போது போன நான் வந்து வணக்கம் சொல்லுவேன் ஆனால் நான் இருக்கக்கூடிய இடத்துல இந்த வணக்கம் சொல்கிற வழக்கம்லாம் வச்சுக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லுவேன் அதெல்லாம் நான் பண்ண முடியாது அது வயதில் பெரியவர் முதலமைச்சர் முதலமைச்சருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நான் கொடுத்துருவேன் கொடுங்க வேறு அப்படின்னு அது அதெல்லாம் நிறையா டிப்ரெஸாக ஒப்பீனியனாக வந்து நான் வந்து ஒரு இடத்துக்கு போகிறேங்கிறதுனால நான் என் கலரை மாத்திட்டு மாற்றிட்டு போக முடியாது அதை அவரும் கவனிக்கிறார் அதை வந்து அப்புறம் என்னுடைய மூவாயிரமாவது நாடக விழாவுக்கு வந்தார் மூவாயிரமாவது நாடக விழாவுக்கு வந்து அதை பேசுகிறார் மூவாயிரமாவது நாடக சாரி மூவாயிரத்து ஐநூறாவது நாடக விழாவுக்கு கலைஞர் மூப்பனர் நைன்டீன் நைன்டி சிக்ஸ் அந்த வந்து பேசுகிறாரு இவர் ஒரு நாடகம் போட்டிருக்காரு சேகர் அது வந்து தத்து பிள்ளைன்னு பேர் ஆனால் அது வந்து ஒரு சமுதாய விஷயங்கள்லாம் வச்ச ஒரு தத்துவ பிள்ளையாக நான் பார்க்குறேன் இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த நாடகம்ல எல்லா நாடகத்தையும் அவர் பல செய்திகளை சேகரித்து சேகரித்து சொல்றதால்தான் அவரை சேர்க்கிறன்னு கூப்பிட்றாங்கன்னு நினைக்கிறாங்க அதாவது ஒரு விஷயங்களை பார்க்கும்போது பார்க்கும்போது நான் இப்போ இந்த சாவணி ரிலீஸ் பண்றேன் இந்த புக்கு புக்கு ரிலீஸ் பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு கலைஞர் பேசுறார் அதுக்கு முன்னாடி அவர் சொல்லும்போது சொல்றாரு இந்த குழுவோட பேரை பார்த்தா கூட நாடக பிரியான்னு வச்சிருக்காங்க இப்பெல்லாம் நாடகத்தை ஃப்ரீயா கொடுத்தாதான் வருவாங்கங்கிறதுக்காக இப்படி வச்சிருக்காங்க இருக்கு இல்லை ஃப்ரீயா கொடுத்தா கொடுக்குற நிலைமை ஆயிடுச்சாங்கன்னு ஆதங்கத்தில் வச்சாரா தெரியல அப்படின்னு அதாவது ஒரு ஒரு வார்த்தையை எப்படி தமிழ் தமிழ் என்றால் அதுக்கு கலைஞர்னு இன்னொரு பெயர் தான் வார்த்தை கிடையாது ஒரு தடவை நானே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டுதான் அவரை பார்க்கும்போது நேற்றுக்கு ஏதோ நூல் வெளியிட்டீங்களாமே அப்படின்னு என்ன கேட்டார் நான் தான் டெய்லி நூல் வெளியேற்றிருக்கேன் அப்படின்னு அதுதான் எனக்கு தெரிஞ்ச விஷயமாச்சே இன்னைக்கு தான் ஊர் அறைஞ்சி வராச்சு அப்படின்னாரு அவரு அப்பதான் எந்த ஊர் நீங்க அப்படின்னா தஞ்சாவூர் அதான் காவேரி இப்படிதான் பேசுவோம் அப்படின்னாரு அதாவது அந்த ரசிக்கக்கூடிய தன்மையை சாதாரணமாக எல்லாருக்குமே அது நான் ஒன்று சொல்லுவேன் மற்றவங்க சிரிக்கணும் ஆனால் மற்றவங்க சொன்னால் நான் கோவப்பட்டுருவேன் என்னை சொல்லக்கூடாது அப்படிங்கிற மனோபாவம் தான் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு இருக்கும் அந்த அவர் வந்து அப்படிங்காலையை தன் பக்கம் இழுத்து பக்கத்தில் அவர் இப்போ பேசும்போது சொன்னாங்க அதாவது மாற்றான் தோட்டதும் மல்லிகைக்கும் மனம் உண்டு அப்படின்னு நான் அதிமுக இருக்கும் பொழுது தமிழ்நாட்டு சரித்திரத்திலேயே திமுக பொதுக்குழு அட்டன் பண்ண ஒருத்தான் தான் சொன்னேன் அதாவது மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு ஆனால் நீங்கள் வேரோடு குடுங்கி கொண்டு வந்து வச்சுருக்கீங்கன்னு எனக்கு இப்போ தான் தெரியும் அப்படின்னு சொன்னேன் கலைஞர் இன்றைக்குமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் நூறாண்டு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன் அப்படின்னு இறங்கி வந்தோடனே ஒரு மினிஸ்டர் சொல்கிறார் சார் அதெல்லாம் நம்ம கட்சியில் கிடையாது சார் நான் வேறு கட்சி கூப்பிட்டாங்க வந்தேன் எதுக்காக சொல்கிறேன்னா மனசார நான் விருப்பப்படுறது தானே நான் சொல்ல முடியும் சரி சார் நான் வந்து மாத்திக்கிறேன்னா அது ஒரு போலித்தனமாக இருக்கும் அதில் வந்து இந்த சாவணீர் கொடுத்துருக்கோம் சாவணீர் ரிலீஸ் பண்ணுறார் ஸ்டேஜில் ரிலீஸ் பண்ணி பதினைஞ்சு நிமிஷம் கழிச்சு கலைஞர் பேசுறார் அப்போ அதுக்கு முன்னாடி மூப்படார் பேசுறாரு சுயசேகர் மூவாயித்து ஐநூறு நாடகம் போட்டிருக்காரு அவர் முப்பத்தையாயிரம் நாடகம் போடணுன்னு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு வாழ்த்துறேன் அப்படின்னாரு மூப்பிடார் கலைஞர் வந்தோடன மூக்கனார் வந்து எஸ்வி வந்து முப்பதாயிரம் நாடகம் கொண்டுறாரு அதை நான் ஏற்றுக்க மாட்டேன் அவர் மூணு லட்சத்து ஐம்பதாயிரம் ட்ராமா போடணும் அதை விட நான் அதிகமாக வாழ்த்துறேன் அப்படிங்கிற அப்போ சொல்லும்போது சொல்ற எஸ்வி கேள்வி பதில் போட்டிருக்காங்க அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெண்டு கேள்வி பதில் மாடர்ன் ஆர்ட் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி அதுக்கு தம்பி சேகருடைய பதில் மூளையில்லாதவங்க கூட மாடர்ன் ஆர்ட் வரைஞ்சிடலாம் ஆனா அதை ஒரு தான் வைக்க முடியும் இது எனக்கு ரொம்ப பிடிச்ச பதில் அப்படின்னா அதுக்கு அடுத்தது சொல்ற உலகிலேயே நீங்கள் நேசிக்கும் மூன்றாவது பெண் யார் ஒன்னு அம்மா ரெண்டு மனைவி அதுக்கு தம்பி சேகரின் பதில் ஒரு அம்மா ரெண்டு மணிக்கு இதை கூட்டினாலே மூன்று வருகிறது இது இல்லை அதுக்கப்புறம் கலைஞர் சொன்ன வார்த்தை தான் இது எனக்கு மிகவும் மகிழ்வை தந்த பதில் ஒரு பப்ளிக்ல ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஒரு எவ்வளவு அசாண்டாடி போற போக்குல சொல்லிட்டு போறாங்க சாதாரணமான ஒரு விஷயமே இல்ல அதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு இது பண்ணி இப்படி பேசி அப்படி பேசி அப்படி பேசலாமா இப்படி பேசலாம் அதெல்லாமே இல்ல நான் இறங்கவோடியில் இந்த சிலப்பதிகாரத்தையே நான் திருத்தினவேன் நான் இது கர்வத்தோட சொல்லல ஏன் திருத்தினேங்கிறது வந்து வனமுரி ஜானுக்கு தெரியும் சிலப்பதிகாரத்தில் சிலம்ப திருடின பொற்கொள்ளன் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும் அதுக்கு பிறகு எல்லா பொற்கொள்ளனுமே இந்த மாதிரிதான் திருடன்னு வரும் அது இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் என்ன பண்ணினேன் அதை வந்து ஒத்த எடுப்ப கொண்டு வந்ததை பொற்கொள்ள கிட்ட வந்து அவங்க கிட்ட மாங்கினத அதை திருடி இந்த மாதிரி கொண்டு வந்தது ஒரு அரண்மனை அதிகாரின்னு நான் மாத்தினேன் ஏனென்றால் எந்த ஒரு இனத்திலையும் ஒரு தனி நபர் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை அந்த இனத்தின் மேல் உண்டான பழியாக மாற்றக்கூடாது என்பதற்காக அதுதான் எனக்கு ரொம்ப இந்த மாதிரி பல விஷயங்கள் அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் எல்லாமே அது ஒண்ணுன்னா சொல்லிட்டு போனா நிறைய இருக்கு ஏன்னா வந்து இங்கே இதில் ஹைலைட் ஸ்பீக்கர் வந்து நம்முடைய பிண்டுகள் லியோனி ஏன்னா என்ன இருந்தாலும் ஒவ்வொருத்தனையும் ஒரு ஃபர்ஸ்ட் டைம் நான் அவரை பார்த்தது நைன்டீன் எயிட்டி ஃபோரில் உலகத்தமிழ் மாநாடு மலேசியாவில் நடக்குது அப்போ போனேன் அப்போ தத்தோ சாமி வெள்ளுன்னு அமைச்சர் கலைஞர் மேலே அப்படியே அவரே வந்து தான் ஒரு இன்னொரு கலைஞராகி விட வேண்டும் என்ற ஒரு இடத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு மலேசிய தமிழ் மந்திரி அவர் தான் ஒரு த்ரீ டேஸ் கலைஞரோடு நெருங்கி பழகக்கூடிய விஷயம் கிடச்சிது நான் ஜெமினி கணேசன் சாருவாசன் அவர் நிறைய பேர் பயந்துட்டு போகல ஏன் போகலன்னு தெரியாது அது வேற ட்ராக்கிங் அங்கே போனோம் அந்த டைமில் கேஷுவலாக ஒரு ஒருத்தர் ஏதாவது ஒன்று சொன்னால் அதுக்கு வர பதில் இருக்கு பாருங்க அசாத்தியம் அந்த டைமிங்லாம் அது அது ஒரு கடவுளுடைய அருள் அது சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது ஒருத்தர் பிஹெச்டி படிச்சிருக்காங்க எம்எஸ்சி படிச்சிருக்காங்க அது படிச்சிருக்காங்க இது படிச்சிருக்காங்க அவர் என்ன படித்தாலும் தெரியாது உலகத்தை படித்திருக்கிறார் இலகத்தை அவருடைய இலக்கியத்தை படித்திருக்கிறார் எல்லாத்தையும் தாண்டி தனக்கு எதிரே உள்ள அனைத்து மனிதர்களையும் படித்து இருக்கிறார் அந்த படிப்பு தான் அவருக்கு வந்து எல்லாருக்கும் அந்த ரெஃபரன்ஸ் அது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒரு ஒரு விஷயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான் சுயேஷியாக நிற்கிறேன் மயிலாப்பூரில் அப்போது என்னுடைய நண்பர் ராமநாராயணன் இதில் காரைக்குடியில் திமுகவில் நிற்கிறார் அப்புறம் ராமநாதபுரத்தில் வந்து ராஜேந்திரன் அவர் டிஎன்பி நிற்கிறார் நான் இங்கே வந்து மாங்கோலையில் ஓட்டு கேட்டுட்டு எல்லாத்தையும் பேசிவிட்டு மயிலாப்பூரில் ரெண்டு நாள் நடுவில் போயிட்டு அங்கே போய் பேசிட்டு வந்தேன் மாங்கோலையில் மீட்டிங் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்போ சில பேர் வந்து கேட்டாங்க சார் வந்து நாளைக்கு ராதிகா பேசுகிறாங்க அதனால் அவங்களை விட்டு கொடுக்க சொல்கிறாங்க யார் விட்டு கொடுக்க சொல்லணும் இல்லை இல்லை தான் கேட்குறோம் இல்லை நான் சுயேட்சியாக நினைக்கிறேன் நான் வந்து நான் பேசிட்டு வந்துட்டேன் நான் இது நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அந்த கலைஞர்கிட்ட போய் சொல்கிறாங்க சொன்னால் எப்படி அவரை போய் விட்டு கொடுன்னு நான் சுதேஷாக நிற்கிறேன் எந்த இதுலையும் நிற்காம ஒரு தைரியமாக நிற்கிறாரு அவர்கிட்ட போய் நீ எதுக்காக கேட்குதுங்க நீங்கள் கேட்டது தப்புன்னு சொன்னவர் அவர் அதுக்கப்புறம் என்னை பார்த்து ராமநாராயண் ஜெயிச்சபோது ஒரு அவர் அந்த அக்கேஷனில் பார்க்கும்போது காரைக்குடியில் ரொம்ப சிறப்பாக பேசுறீங்க ஆனால் நீங்கள் பேசின முக்கால் மணி நேரத்தில் ஒரு இடத்துல கூட திமுக ஒரே சூரிய சொல்லாதே பேசிட்டு போயிட்டீங்க பார்த்தீங்களா அப்படின்னாரு இல்லை சார் நான் வந்து ராமநாராயணன் அப்படிங்கிறத எங்களுக்கு தெரிஞ்ச பேர் அதை தாண்டி நான் கட்சி சின்னம் மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருந்தா நான் நிஜமாவே நான் பால சின்னத்தில் நிற்கிறேன் அங்கே நான் இங்க வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கேன்னா என் மேல ஒரு அவநம்பிக்கையை கொடுத்துருவேன் நான் ஒரு நட்புக்காக வந்தேன் அந்த திமுக ராஜேந்திரன் ராமநாதபுரம் ராஜேந்திரன் அந்த குடும்பமே கட்சிக்காக உழைத்து உழைத்து அதை இறந்து போனவர்கள் அந்த குடும்பத்தில் ஒரு பைசா சம்பாதிக்கணும் அந்த மாதிரி ஒரு நல்ல ஃபேமிலி சரியான நபர்கள் ஒவ்வொரு முறையும் அதுக்கு அந்த ராஜேந்திரன் இறந்து போன பிறகு அவருடைய மனைவி பவானி ராஜேந்திரன் சீர்து கொடுத்தாங்க ஸோ எதுக்காக என்ன சொல்கிறேன்னா கட்சியில இருக்கிறவங்க என்னை கவனிக்கலையே கவனிக்கலையே தான் வேண்டாம் சரியானபடி உழைத்து கொண்டே இருந்தால் நீங்கள் கவனித்து கொண்டு கவனிக்கப்படுபீர்கள் கவனிக்கப்படும் போது உங்களுக்கு உண்டான இடம் கண்டிப்பாக வந்து சேரும் அதை நம்ம புரிஞ்சுக்கணும் அது அந்த ஒரே ஒரு ஒரு விஷயந்தான் அதற்கு பிறகு நான் சுகர் படம் கொடுத்தேன் சுகர் படம் கொடுக்கும்போது கா இந்த சுகர் படம் கொடுத்ததுக்கு நீங்கள் காலையில் வந்து அந்த டெஃபண்டம் ஸ்கூலில் வந்து ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் டிவி கொடுத்தீங்க இல்லையா அதுதான் சிறந்ததுன்னா கண்டிப்பாக சார் கண்டிப்பாக அது சிறந்ததுதான் தான் ஆனால் இது நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக கொடுக்குறேன் உடைய எனக்கு இந்த கிடையாது நான் வாங்கிக்க மாட்டேன் சொல்லவே இல்லை அதை வாங்கி வைத்து கொண்டார் ஏனென்றால் நேராக பார்க்கும்போது எந்த எதிராளி மனசும் புண்படக்கூடாது என்பதை நூறு சதவீதம் எனக்கு அதெல்லாம் தான் பிடிச்சிது கொஞ்சம் கொஞ்சமாக ஏன்னா அவர் தான் அவர் எனக்கு வேணாம்ப்பா எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டா நம்ம என்ன பண்ண முடியும் யாராவது இருக்கட்டுமே ஒரு புக்கு கொடுப்பேன் எனக்கு எதிர்ப்பா எல்லாம் எனக்கு வேணாம்ப்பா அப்படின்னா என்ன பண்ணுவீங்க அங்கேயே போட்டு வருவோமா பண்ண முடியாது அதே போல் இது ஒன்று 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 ஒரு பெரிய ஒரு விஷயம்